இஸ்ரேல் பத்தியும் இதோட பிரச்சனையை பத்தியும் பல பேர் பல வீடியோக்களை போட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கான தொடக்கம் முதல் புள்ளி எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு யாருமே தெளிவா சொல்லல. சரி, நம்மளுமே மொட்டையா என்ன நடந்துச்சுன்னு போட்டுறக்கூடாதுன்றதுக்காக பல ரிசர்ச் பண்ணி பல இடத்தை ரெஃபரன்ஸா எடுத்து இஸ்ரேல் பத்தி பேசலாம்னு நினைச்சா இந்த வரலாற்றை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியலங்க. சுமார் 20 வருஷம் பின்னாடி போயிட்டு ஆரம்பிக்கலாமா, இல்ல இந்த இஸ்ரேல் நாடு எப்படி உருவாச்சு அங்கிருந்து ஆரம்பிக்கலாமா, இல்ல இன்னும் பல நூற்றாண்டுகள் பின்னாடி போயிட்டு ஒரு 4000 வருஷம் பின்னாடியில இருந்து பேசலாமான்னு பல ஆதாரங்களை திரட்டி தான் இந்த ஒரு வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு பல ரகசிய மர்மமான விஷயங்கள் இதுல அடங்கியிருக்கு. ஸோ புது வியூவர்ஸ் நம்மளுடைய சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா இமிடியேட்டா Subscribe பண்ணிக்கோங்க. Welcome back to Untold Mystery. பல நூற்றாண்டுகளா உயிரை கையில புடிச்சுக்கிட்டு நாடு நாடா தேசம் தேசமா சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த இனம் தான் யூதர்கள்னு சொல்லப்படுற இஸ்ரேலியர்கள். புராண காலங்கள்ல தொடங்கி நவீன காலம் வரைக்குமே தங்க ஒரு இடம் இல்லாம துண்டு நிலம் கூட இல்லாம ஒரு அகதிகளா சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பிறகு 1948 தான் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு தேசத்தை உருவாக்கி அங்க வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு உருவானதே பாலஸ்தீனியன்ற மண்ணில தான். தனக்கு இடம் கொடுத்த பாலஸ்தீனிய மக்களான அரேபியர்கள் இன்னைக்கு இஸ்ரேல் எப்படி வாழ வழி இல்லாம நாடு நாடா தேசம் தேசமா சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ அரேபியர்கள் நாடோடிகளா சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் இஸ்ரேல் இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை செய்யணும்? ஒருவேளை இஸ்ரேல் பழி வாங்கணும்னு நினைச்சாலுமே கூட தங்களை பழி வாங்கினவங்களை தானே அவங்க பழி வாங்கணும். எதுக்காக பாலஸ்தீனியர்களை பழி வாங்குறாங்க? தங்குறதுக்காக இடம் கொடுத்த பாலஸ்தீனியர்களை எதுக்காக பண்ணணும்னு தானே யோசிக்கிறீங்க. இதுக்கான காரணம், இந்த பிரச்சனைக்கான மூல வித்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஆபிரகாம்னு சொல்லப்படுறவர்கிட்ட இருந்து தாங்க ஆரம்பிக்குது. சோ இந்த பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்றத ஒரு 4000 வருஷம் முன்னாடியில இருந்து பேசினாதான் உங்களுக்கு எக்ஸாக்டா புரியும். சோ பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆபிரகாம்ன்ற ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட 85 வயசாகியும் ஆபிரகாமுக்கு குழந்தைகளே இல்லைங்க. இதனால ஆபிரகாமுடைய மனைவியான சாரா ஆபிரகாமுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா பிரச்சனை தாங்கிட்ட இருக்குமோன்னு ஆபிரகாமுடைய மனைவி சாரா தான் வீட்டு வேலைக்காரிய தன்னுடைய கணவருக்கு ரெண்டாம் தாரமா கட்டி வைக்கிறாங்க. காலங்கள் கடந்து போக ரெண்டாவது மனைவி கர்ப்பமாகிறா. இது எப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? ஏன்னா அந்த காலகட்டத்துல வயசுங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. யாரு வேணாலும் எந்த வயசுல இருக்கிறவங்க வேணாலும் திருமணம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சோ இதற்கிடையில முதல் மனைவிக்கு பொறாமையும் பொச்சரிப்பும் பயங்கரமா ஏற்படுது.
ரெண்டாவது மனைவியை பத்தி தப்பு தப்பா தன்னுடைய கணவர்கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. சோ என்ன நடக்குதுன்றது ஆபிரகாமுக்கு தெளிவா புரிய வருதுங்க. காலங்கள் கடந்து போக ரெண்டாவது மனைவிக்கு முதல் குழந்தை பிறக்கிறது. ஆனா முதல் மனைவிக்கு குழந்தையே இல்லைங்க. சோ இப்படியே கொஞ்ச நாள் கடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஆபிரகாமுக்கு 99 வயசு ஆகுதுங்க. அப்போ ஒரு நாள் கனவுல, ஆபிரகாம் கனவுல ஒரு கடவுள் வந்து, உனக்கு 99 வயசாகுது, ஆனா இந்த ஒரு நேரத்துல உனக்கு இன்னொரு வாரிசை நான் கொடுக்கறேன், உன்னுடைய முதல் மனைவிக்கு ஒரு வாரிசை கொடுக்கறேன் அப்படின்ட்டு ஒரு வாக்குறுதியையும் கொடுக்கிறாரு. தன்னை விட 10 வயசு குறைவான தன்னுடைய மனைவிக்கு எப்படின்னு யோசிக்கிறாரு ஆபிரகாம். ஓகே, கடவுள் தீர்மானிச்சுட்டா இதெல்லாம் ஒரு விஷயமான நினைச்சுக்கிறாரு. உடனே முதல் மனைவியுடைய வயிறும் கொஞ்சம் கொஞ்சமா வீங்க ஆரம்பிக்குது, கரு உருவாகவும் ஆரம்பிக்குதுங்க. அடுத்த ஒரு வருஷத்துல குழந்தையும் பிறக்குது. சோ இப்ப ரெண்டு மனைவிக்குமே ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறக்க ரெண்டு பேராலையும் ஒரே வீட்டுக்குள்ள வாழ முடியலங்க. இந்த சக்காலத்தி பிரச்சனைன்றது கொஞ்சம் கொஞ்சமா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. இதனால ஆபிரகாம் என்ன பண்றாரு, தன்னுடைய இரண்டாவது மனைவியை வீட்டை விட்டு வெளியேறவும் சொல்றாரு. ஏன்னா ஆபிரகாம் முதல் மனைவிக்கு பிறந்த தன்னுடைய மகனை தான் இவரோட உண்மையான வாரிசாகவும் நினைக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால இரண்டாவது மனைவியை வீட்டை விட்டு வெளியவும் அனுப்புறாரு. சோ ரெண்டாவது மனைவியுமே தன்னுடைய பையனை கூட்டிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. பிறகு காலங்கள் கடந்து போக இன்னும் ஒரு 75 வருஷம் ஆபிரகாம் வாழ்றாருங்க. அண்ட் இந்த 75 வருஷத்துல தன்னுடைய முதல் மனைவி இறந்த பிறகு இவர் இன்னொரு திருமணமும் செஞ்சுக்கிறாரு. ஆபிரகாமுடைய மூணாவது மனைவிக்கு மொத்தமா 6 குழந்தைகளும் பிறக்கிறாங்க. சோ இதை நீங்க கதைன்னு நினைச்சா கதை, வாழ்க்கைன்னு நினைச்சா வாழ்க்கைங்க. ஏன்னா இஸ்ரேலியாவில வாழ்ற மக்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. சில விஷயங்கள் வரலாற்று சுவடுகள்லயுமே எழுதப்பட்டிருக்கான். சோ இப்போ இஸ்ரேல்ல இருக்கிற யூதர்களும் பாலஸ்தீனியன்ல காசாவில் இருக்கிற அரேபியர்களுக்குமான முதல் பிரச்சனை ஆரம்பிச்ச இடம் இந்த ஒரு இடம் தாங்க. அண்ட் இந்த வீடியோல வர கேரக்டர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இந்த கதையுடைய மூலவித்து பெரியவர் ஆபிரகாம். இவரோட முதல் மனைவியோட பேரு சாரா. இவரோட இரண்டாவது மனைவி பேரு ஆகா. இரண்டாவது மனைவியான ஆகா எகிப்து நாட்டை சேர்ந்தவங்க. மூணாவது மனைவியோட பேரு கேதுரா. இந்த இரண்டாவது மனைவிக்கு பிறந்த முதல் குழந்தை பேரு இஸ்மாயிலுங்க. இந்த இஸ்மாயிலோட, அதாவது வேலைக்கார வழி வந்தவங்க தான் அரேபியர்கள். முதல் மனைவியோட பையன் பேரு ஈசாக். சோ ஈசாக் வழி வந்தவங்க தான் யூதர்கள், இஸ்ரேலிய குடிமக்கள். சோ இந்த வகையில பார்க்க போனா யூதர்களை காட்டிலும் அரேபியர்கள் 12 வயசு மூத்தவங்களா இருக்காங்க. இப்ப சொன்ன எல்லாமே 4000 வருட பழமையான யூதர்களுடைய வேதமான தோரா அப்படின்ற புத்தகத்துல தெல்ல தெளிவா எழுதப்பட்டிருக்கு. சோ இங்க எப்படி இஸ்லாமியர்களுக்கு குரான், கிறிஸ்துவர்களுக்கு பைபிள், இந்துக்களுக்கு கீதையோ, யூதர்களுடைய மத புத்தகம் தோரான்னு சொல்லப்படுதுங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தோராவில இருக்கிற இறை நம்பிக்கை கொண்ட பல கதைகளை கொஞ்சம் கொஞ்சமா திரட்டி தான் சில மாறுபாடுகளை பண்ணி தான் இன்னொரு புத்தகமா வெளியிடுறாங்க. அதோட பேரு தான் பைபிள். எஸ், நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் பைபிளுடைய பழைய ஏற்பாடு தோராவில இருந்து தாங்க தழுவப்பட்டிருக்கு. அண்ட் இஸ்லாமியர்களுடைய புனித நூலான குரானுமே இவங்க கிட்ட இருந்து தான் உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ நம்ம பார்க்கிற 3 மதங்களான இஸ்லாமிய மதம், யூதர் மதம், கிறிஸ்துவ மதம், இந்த 3 மதங்களுமே கடவுளால உருவாக்கப்பட்ட முதல் மனித பிறவியான ஆதாம் ஏவால ஏத்துக்கிறாங்க. சோ இவங்க மூலமா தான் உலகம் தோன்றுச்சுன்றதையும் ஏத்துக்கிறாங்க. ஏன்னா இந்த மூணு புத்தகத்திலையுமே ஒரு காமனான விஷயம் ஒரே மாதிரி எழுதப்பட்டிருக்கு. ஆபிரகாம் ஈராக்ல இருந்து புறப்பட்டு இன்னைக்கு இருக்கிற பாலஸ்தீனியன்ல போயிட்டு ஒரு வீடு கட்டி அங்க வாழ்ந்து தன்னுடைய சந்ததியை உருவாக்குனதாக எழுதப்பட்டிருக்குங்க. முதல் மனைவி சாராவும் ஆபிரகாமும் இறந்த பிறகு இந்த இடத்துல தான் புதைக்கப்பட்டிருக்காங்க. அந்த இடம் ஒரு குகை போன்ற அமைப்புல இருந்துச்சுன்னா இந்த குகையோட பேரு மக்பலான்றதையும் தெல்ல தெளிவா காமனான விஷயமா எழுதப்பட்டிருக்கு. சோ இந்த குகையில தான் ஆதாம் ஏவாளும் அடக்கம் செய்யப்பட்டதா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூன்று மதங்களுமே இந்த பொதுவான விஷயத்தை ஏத்துக்கவும் செய்யறாங்க. ஏன்னா மக்பலா இந்த மூன்று மதத்துக்குமே ஒரு புனித தலமாகவும் விளங்கிக்கிட்டு இருக்குங்க. ஆனா இதுல யூதர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, நாங்க 4000 வருடம் பழமையான சரித்திரபூர்வ மதம்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான ஆதாரங்களை திரட்டுறதுன்றது கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். ஏன்னா இயேசு கிறிஸ்துவுடைய காலகட்டம் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக பழைய பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. சோ இந்த காலகட்டத்தை வச்சுதான் யூதர்கள் 4000 ஆண்டுகள் பழமையானவன்றது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த காலகட்டத்தை உறுதியா நம்மளால சொல்ல முடியாது. பட் இந்த மூன்று மதங்கள்ல மூத்த மதம் எதுன்னு கேட்டா வேணா யூத மதம்னு சொல்லலாங்க. ஏன்னா ஆபிரகாம், மோசஸ், நோவா மாதிரியான தீர்க்கதரிசிகள் பைபிள்லயுமே வருவாங்க. சோ பைபிள்ல வர கடைசி தீர்க்கதரிசியான இயேசு வரைக்குமே இந்த யூத மத புத்தகமான தோரால குறிப்பிடப்பட்டிருக்கு. சோ யூதர்களோட வம்சாவழியில வந்த கடைசி தீர்க்கதரிசி தான் இயேசு. அண்ட் இயேசுக்கு முன்னாடி வந்த பல தீர்க்கதரிசிகளால பெருசா எந்த ஒரு தனி மதமும் உருவாகல. ஆனா இயேசுடைய வருகைக்கு பிறகுதான் கிறிஸ்துவ மதம் அப்படின்றது செழிக்க ஆரம்பிச்சதுங்க. மேற்கத்திய நாடுகள்ல கிரேக்கம், ரோமானியம் மாதிரியான மதங்கள் செழிச்சு வளர்ந்துகிட்டு இருந்தாலும், அரேபிய மண்ணுக்குன்னு ஒரு சிறு தெய்வ வழிபாடு இருந்தாலும் இவங்க ஒரே ஒரு கடவுள் நம்பிக்கையை ஆதாரமா கொண்ட மதமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க யூதர்கள். சோ யூதர்களுடைய கடவுள் பேரு ஜெகோவா. இவங்களுக்குன்னு ஒரு மொழியை உருவாக்குறாங்க, அதுதான் ஹிப்ரு. இயேசு பிறக்கிறதுக்கு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பேசப்பட்ட மொழி தான் இந்த ஹிப்ரு. ஆனா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த ஒரு ஹிப்ரு மொழிக்கு எழுத்து வடிவம் அப்படின்றதையும் கொடுத்தாங்க. பேச்சு வழக்குல அரேபிய மொழியுடைய கலப்பு அதிகமா இருந்ததுனால ஒரு கட்டத்துல ஹிப்ரு மொழி அழிஞ்சு போச்சுங்க. 19ஆம் நூற்றாண்டுல தான் யூதர்கள் அந்த மொழியை மீட்டெடுத்தாங்க. பழைய ஹிப்ரு பிரதிகளை தேடி கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி செய்யவும் ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு தேசம் வேணும், எங்க தேசம் இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சாங்க. இதனால பாலஸ்தீனிய மண்ணுல இஸ்ரேல் தேசத்தை உருவாக்கவும் ஆரம்பிச்சாங்க. நிறைய ஹிப்ரு மொழியில பள்ளிக்கூடங்களை திறக்க ஆரம்பிச்சாங்க. 19வது நூற்றாண்டின் ஆரம்ப காலகட்டத்துல தான் பாலஸ்தீனிய பள்ளிகள்ல ஹிப்ரு மொழி தான் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மொழியா இருந்துச்சு. 1948 இஸ்ரேல் சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு ஹிப்ரு மொழியை தேசிய மொழியாகவும் அறிவிச்சாங்க. பேசும் மொழியை சிதைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணதுனால புதையுண்ட மொழிகளை மீட்டெடுத்து பேசவும் ஆரம்பிச்சாங்க. மொழியில மட்டும் இல்லைங்க, கலாச்சாரம், வழிபாடு, வாழ்க்கை முறை இது எல்லாத்திலையுமே ஹிப்ரு மொழி, ஹிப்ரு கலாச்சாரத்தை பின்தொடர ஆரம்பிச்சாங்க. இன்றைய தொழில்நுட்பத்திலையும் விவசாயத்திலையும் உலகத்துடைய அதிபதிகளாக யூதர்கள் தான் திகழ்றாங்க.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தெரியும்ல, இவருமே யூத மதத்தை சேர்ந்தவர் தான். இந்த ஹாரி பாட்டர் படத்துல ஹீரோவா நடிச்சிருப்பான்ல, இவனுமே யூத மதத்தை சேர்ந்தவன் தான். சோ இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் காரணமாக தான் பல நூற்றாண்டுகளா இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குங்க. யூதர்கள் பட்ட கஷ்ட நஷ்டத்துக்கு ஆதாரமா பல விஷயங்கள் புராணங்கள்லையும் சரித்திரங்கள்லையும் எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா இயேசு பிறக்கிறதுக்கு 44 வருஷங்கள் முன்னாடியே ஜெருசலேம்ல ஒரு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு வந்துச்சுங்க. இந்த நீதிமன்றம் யூத மத குருக்களால இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல இந்த மத குருக்கள் சொல்றதுதான் சட்டமாகவும் தண்டனையாகவும் இருந்துச்சுங்க. சோ அந்த ஒரு டைம்ல யூதர்கள் இந்த நாட்டோட கவர்னர் மேல ஒரு புரட்சியில ஈடுபடுறாங்க. இந்த கலவரத்தை கட்டுப்படுத்த கவர்னர் அந்த கலவர குழுவுல இருக்கிற சில பேரை விசாரிக்காமலே பல பேருக்கு மரண தண்டனை கொடுத்துறாரு. இது மிகப்பெரிய சட்டவிரோதமாக கருதப்பட்டுச்சுங்க. இதனால மக்கள் கவர்னருக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு முன்மொழிஞ்சாங்க. ஆனா மன்னர் மக்களுக்கு தெரியாம இந்த கவர்னரை ரகசியமா இந்த நாட்டில இருந்து சிரியாவுக்கு நாடு கடத்தவும் செய்யறாரு. ஏன்னா யூத மதத்துடைய தாக்கம் இந்த சிரியாவுல ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. சிரியாவுல ரோமானிய ஆளுமை சிறப்பா இருந்தாலும் இவருடைய திறமையின் காரணமா ஒரு மாகாணத்துக்கு இவரை கவர்னரா மீண்டும் பணியமர்த்துறாரு அப்போதைய ரோமானிய தளபதியான மார்க் ஆண்டனி. ஆனா இந்த கவர்னருக்கு ஒரு ஆசைங்க, யூதர்களுக்குன்னு ஒரு தனி நாடு, யூத மக்களுக்குன்னு ஒரு தனி நாடு உருவாக்கி அதுல தான் மன்னரா இருக்கணும்னு ஒரு பயங்கரமான ஆசையை வச்சுக்கிட்டு இருந்தாரு. அண்ட் அந்த நாட்டுக்கு ஜூதேயான்ற பேர் வைக்கணுன்ற வரைக்கும் ஒரு பயங்கரமான ஒரு திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருந்தாருங்க. இதுக்காக ஹாஷ்மோனியான்ற அரசாங்கத்தை கவிழ்க்கவும் திட்டம் போடுறாரு. தான் துரத்தப்பட்ட நாட்டுக்கு எதிராகவே மார்க் ஆண்டனியுடைய உதவியின் காரணமா அந்த நாட்டை தாக்கி அந்த கவர்னர் கட்டுப்படுத்தி தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வராரு. எப்படி இவனை தப்பிக்க வச்ச இந்த மன்னனோட நாட்டுக்கு எதிராகவே போர் தொடுத்து அந்த மன்னனை அழிச்சு அந்த நாட்டுக்கு அரசனாகவும் மாறுறாரு. அந்த மன்னனுடைய பேரு தான் ஹெராத். கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சர்வாதிகாரியான ஹெராத் மதம், கலாச்சாரம் எதையுமே ஒரு முக்கியமான விஷயமா கருதலைங்க. தான் பதவிக்கு ஆபத்துன்னு வந்துச்சுன்னா எந்த ஒரு எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு மோசமான ஒரு சர்வாதிகாரியான மன்னனாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. சோ ஹெராத்தை மன்னனாக்குறதுக்காக உதவி செஞ்ச மார்க் ஆண்டனி ஒரு கட்டத்துல வீழ்ச்சி அடைகிறாரு. சோ அவரை வீழ்ச்சி அடைய செஞ்சது ஆக்டேவியஸ் என்ற ஒரு மன்னர். சோ இந்த ஆக்டேவியஸ் தான் பின்னொரு காலத்துல அகஸ்டஸ் அழைக்கப்படுறாரு. ரோமின் மன்னனாகவும் முடிசூடுறாருங்க. ஆனா அந்த ஹெராத் என்ன பண்றாருன்னா தன்னுடைய நண்பனான மார்க் ஆண்டனி அழிச்சதுக்கு பழி வாங்காம அகஸ்டஸோடைய வருகைக்கு சப்போர்ட்டும் பண்றாரு. பிறகு ஹெராத் தனக்கென ஒரு ராணுவத்தை உருவாக்கி அதுல யூதர்களை விட மேற்கத்திய நாடுகளை சேர்ந்த பல பேரை, ரோம், பிரான்ஸ் மாதிரியான நாடுகள் இருந்து பல வீரர்களை தன்னுடைய ராணுவத்துல சேர்த்து மிக பலமான ராணுவ படையை உருவாக்கவும் செய்யறாருங்க. அண்ட் இவருடைய இந்த சர்வாதிகாரியான ஆட்சியினால பல யூதர்கள் நாட்டு விட்டு வெளியேறவும் ஆரம்பிக்கிறாங்க. சோ இதன் பிறகு ஹெராத் என்ன பண்றாரு, பல கட்டுப்பாடுகளை கொண்டு வராரு, பல ஒழுங்குமுறைகளை கொண்டு வராரு. நிலமில்லா ஏழைகளுக்கு நிலங்களை வழங்கி பாலைவனமா இருந்த அந்த நிலத்தை சோலைவனமாவும் மாத்துறாரு. சோ இப்ப இருக்கிற இஸ்ரேலியாவுடைய இன்றைய நவீன விவசாயத்துக்கு அடித்தளமிட்டவரே இந்த ஹெராத் தாங்க. சோ இது எல்லாத்தையுமே தாண்டி இவருடைய காலகட்டத்தில இருந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி மன்னர் சாலமன் காலத்துல கட்டப்பட்ட முதல் யூத கோயில், அந்த யூத கோயிலுடைய சுவர்கள் எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் ஆகி இருந்துச்சுங்க. அது எல்லாத்தையுமே ரினோவேட் பண்றாரு. கம்ப்ளீட்டா இடிக்கல, ரெனோவேட் பண்ணி அதை சுத்தி இருக்கிற நிலங்களை கொஞ்சம் ஆக்கிரமிச்சு இன்னும் பெட்டரா எக்ஸ்ட்ராவா கட்டி இரண்டாவது கோவிலா உருவாக்குறாரு ஹெராத். இப்ப பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு சுவர் மட்டும்தான். அந்த சுவர் பல ஆயிரம் வருஷத்தையும் தாண்டி இன்னமும் நின்னுகிட்டு இருக்கு. அண்ட் அந்த சுவற்றை கும்பிடக்கூடிய அரேபியர்களும் யூதர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த கோயிலை கட்டின ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த யூதர்கள் இன்னமுமே இந்த ஹெராத்தை நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஹெராத் பல விஷயங்கள்ல அட்டுழியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாருங்க. 33 வருஷம் அவருடைய ஆட்சி காலத்திலேயே ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. பின்னால மாபெரும் சரித்திரமாகவும் அந்த சம்பவம் மாறுதுங்க. ஒரு பிறப்பு பிறக்கும் போது இது சாதாரண குழந்தை இல்லை அப்படின்னு வானவர்கள் அறிவித்து விட்ட ஒரு பிறப்புங்க. யூத குலத்துக்கே ஒரு பெரிய சவாலா பின்னால விளங்க போற பிறப்பு. இந்த மன்னர் கட்டினார்ல இரண்டாவது பெரிய கோயில்னு, அந்த கோவில் இடிபட போகுதுன்ட்டு தீர்க்க தரிசனத்துல முன்னாடியே பார்த்து சொல்லப்பட்டவருடைய பிறப்பு. அந்த குழந்தை தான் நம்ம ஜீசஸ். அவருக்கு ரெண்டு பேருங்க, ஜோஸ்வானும் சொல்லுவாங்க, ஜீசஸ்னு சொல்லுவாங்க. நம்ம இயேசுனே சொல்லிக்கலாம். இந்த யூத மதத்துக்கு விடப்பட்ட மிகப்பெரிய சவாலே கிறிஸ்துவம் தோன்றி பரவ ஆரம்பிச்ச போது தாங்க உருவாச்சு. இயேசு நம்ம யூத இனத்தை சேர்ந்தவன்னு கொண்டாடலாமா, இல்ல அவர் கடவுளே இல்ல, கடவுளுடைய தீர்க்கதரிசியே இல்ல அப்படின்னு சொல்லி அவரை ஒதுக்கலாமான்னு யூதர்கள் திண்டாடி போன காலகட்டம். தேவகுமாரன்னு கிறிஸ்துவர்கள் எல்லாமே கொண்டாடக்கூடிய இயேசுவை ஒரு கழகத்தாரால மட்டும் தன்னுடைய மதத்தின் பெருமையை கெடுக்க வந்த ஒரு குட்டி சாத்தனாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. சோ இந்து மதத்துல கிருஷ்ணரை கொல்றதுக்காக கம்சன் மேற்கொண்ட பல முயற்சிகள் எப்படியெல்லாம் இருந்ததோ, இதுக்கு சற்றும் சளைக்காத வகையில இயேசுடைய பிறப்பு தொடர்பாகவும் அவங்களுடைய சரித்திரத்துல எழுதப்பட்டிருக்குங்க. பைபிள்ல ஏரோது அப்படின்னு குறிப்பிடக்கூடிய மன்னரும் இவர்தான். யூதர்களுடைய சரித்திரத்துல இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியா இருந்துச்சுங்க. ஏன்னா மோசேவுடைய வருகைக்கு பிறகு இன்னொரு தேவதூதன் வருவான்னு அவர்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா யூத குலத்துக்கான அடையாளமே தேவ தூதுவனுக்காக காத்திருக்கும் குலம் அப்படின்னு சொல்லப்படுறது தாங்க. ஆனா இயேசுடைய போதனைகள் சனாதன யூதர்களோட 1000 ஆண்டு கால நம்பிக்கையை அசைத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுங்க. பெத்தலகேம்ல இயேசு பிறந்த போது யூத மத குமாரர்கள் எல்லாம் பழைய வேத வசனங்கள் மூலமாகவும் அவர் அடையாளம் கண்டுக்கிறாங்க. சோ ஒரு ஆளு பிறக்க போறதை பத்தி மன்னர் கிட்ட போட்டு கொடுக்கறாங்க. இஸ்ரேல் மக்களை பின்வரும் காலங்கள்ல இவன் தான் ஆள போறான் அப்படின்றதையும் தலைவன் கிட்ட போட்டு கொடுக்கறாங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாமே பழைய ஏற்பாடுகள்ல தெல்ல தெளிவா எழுதப்பட்டிருக்குன்னு லைன் பை லைனா எல்லா விஷயத்தையுமே மன்னருக்கு ஒப்பிக்கிறாங்க. இவர் கவர்னரா இருந்து மன்னரா மாறினாரு. பிற்காலத்துல சர்வாதிகார மன்னராகவும் மாறி இருக்கிறாரு. தன்னுடைய பதவிக்கு ஆபத்துங்கிறத உணர்ந்த இந்த ஒரு ஹெராத் என்ற மன்னர் இயேசுவை கொல்லணும்னு முடிவெடுக்கிறாருங்க. ஆட்களை ஏவி விட்டு அந்த நாட்டுல பிறக்கிற எல்லா குழந்தைகளையும் கொல்ல உத்தரவு விடுறாருங்க. உயிர் பிழைப்பதற்காக இயேசுவுடைய தந்தை ஜோசப் தான் மனைவி மேரியை கூப்பிட்டுக்கிட்டு, ஹிப்ரு மொழியில மரியம்னு சொல்லுவாங்க, நமக்கு மேரின்னு சொன்னாதான் தெரியும். சோ அவங்கள கூட்டிக்கிட்டு குழந்தையோட எகிப்துக்கு தப்பி போறாருங்க. ஆனா மன்னர் ஹெராத் பெத்தலகேம்ல பிறக்கிற எல்லா குழந்தையுமே கொன்னுடலாம்னு அங்க இருக்கிற தன்னுடைய ஆட்கள் கிட்ட சொல்லி அனுப்புறாருங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொல்றாங்க. செத்து போன அந்த பிணத்துல ஏதாவது ஒரு பிணம் இயேசுவுடைய பிணமாக இருக்கும்னு அவர் நம்பவும் ஆரம்பிக்கிறாரு.
சோ இந்த ஹெராத்துங்கிற சர்வாதிகார மன்னர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இயேசு ஜெருசலமுக்கு திரும்பி வரலங்க. மன்னர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற செய்தி கிடைச்ச பிறகுதான் அந்த குடும்பம் ஊர் திரும்ப முடிவு செய்யறாங்க. தன்னுடைய வாலிப வயசுல தான் முதல் முதல்ல ஜெருசலமுக்கு வராரு இயேசு. சோ டீனேஜா இருந்த இயேசுவை ரொம்ப ரொம்ப கவர்ந்த இடம் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே மன்னன் சாலமனால கட்டப்பட்ட கோயில். அப்புறம் இந்த ஹெராத்துங்கிற மன்னனால ரெனோவேட் பண்ணப்பட்டுச்சுல்ல, அந்த கோவில் ரொம்ப ரொம்ப ஜீசஸுக்கு பிடிச்சு போகுதுங்க. மணிக்கணக்குல நாட்கணக்குல கோவிலேயே இருக்கிறாரு. பல சமயங்கள்ல சுயநினைவே இல்லாம பிரார்த்தனை செய்யவும் ஆரம்பிக்கிறாரு. பிறகு ஜான் அப்படிங்கிற ஒரு பாதிரியார் கிட்ட ஜோர்டன் நதி தீர்த்தத்துல ஞானஸ்தானம் பெற்று இயேசு தன்னுடைய பேருரைகளை நிகழ்த்த தொடங்குறாருங்க. சோ மக்கள் அவர் ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்ச பின்னாடி தான் கூர்ந்து கவனிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜானுங்கிற பாதிரியாரோட வேற ஒரு பேரு தான் யோவான். பைபிள்ல யோவான்னு தான் இவரை குறிப்பிடுவாங்க. இயேசுடைய தனித்துவமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் தன்னை மனித குமாரன், சன் ஆஃப் மேன் தன்னை குறிப்பிட்டது தாங்க. ஏன்னா யூதகுல மத புத்தகத்துல அப்படி ஒருவனை தான் காலம் காலமா அவங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. இறுதி தீர்ப்பு நாள்ல நீதி வழங்கும் நீதிபதியை போலவே அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இது எல்லாத்தையும் விட முக்கியமா இவர் ஒரு தெய்வீக மருத்துவரா இருந்திருக்காருங்க. குருடர்களுக்கு பார்வை கொடுத்திருக்காரு, செவிடர்களுக்கு கேட்க வச்சிருக்காரு, ஊமைகளை பேச வச்சாரு, இறந்து போன குழந்தைய உயிர்ப்பிக்கவும் வச்சாரு. இப்படி இவர் நிகழ்த்தின அற்புதமான விஷயங்கள் எல்லாமே பைபிள்ல பக்கம் பக்கமா விவரித்திருக்கு. எளிய மக்கள் இயேசுவை ஏத்துக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இவர் பண்ற பிரச்சாரம் எல்லாமே எளிமையாகவும் தூய தமிழையும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏழைகள் மீது ரொம்பவும் அன்பு வச்சுட்டு இருந்தாரு. வன்முறைக்கு பதிலா வன்முறை கையில எடுக்க கூடாது, ஒரு கண்ணத்தை அறிஞ்சா மறு கண்ணத்தை காமின்னு இவர் பேசினது எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. யூதர்களுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்குங்க. வார வார வெள்ளிக்கிழமை அவங்க ஓய்வு நாள், எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. முழுக்க முழுக்க வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை மட்டும்தான் செய்வாங்க. சோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாருமே வேலை செய்யக்கூடாதுன்றது ஒரு சட்டம். அந்த ஓய்வு நாள்ல தேவாலயத்துல கை ஊனமாகி சும்பி போயிருந்த ஒரு ஏழையுடைய கையை தொட்டு அந்த ஏழையுடைய கையை குணமாக்குறாரு. அது எப்படி நீ ஓய்வு நாள்ல வேலை செய்யலாம், இது ஒரு மத விரோத செயல் அப்படின்னு குத்தம் சுமத்துறாங்க யூத மத குருக்கள். இவர் செய்யறதே ஆண்டவர் வேலை, அதை எப்படி நீங்க குத்தம் சொல்லலாம், அதை எப்படி குத்தம் சொல்ல மனசு வருது? ஓய்வு நாள்ல ஒரு குழியில நீங்க வளர்க்கிற ஆடு விழுந்துருச்சுப்பா, உள்ள இறங்கி ஆட்டை காப்பாத்த மாட்டீங்களா? அது ஒரு குத்தமா? ஆட்டை விட மனுஷன் எவ்வளவோ மேலானவன் இல்லையா? அவன் உயிரை காப்பாத்துங்கிறது எவ்வளவு மனிதநேயமிக்க செயல் இல்லையா? இயேசுவை கொல்லவும் முடிவு செய்யறாங்க. இது ஒரு முறை மட்டும் நடக்கல, இந்த மாதிரி பல தருணங்கள்ல கொலை முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. சோ இப்படி தப்பிச்சு வேறு வேறு இடங்களுக்கு பயணம் செஞ்சபடிதான் இயேசு இருந்துகிட்டு இருக்காரு. ஆனாலுமே இவருடைய மத போதனைகள் தொடர்ந்துகிட்டே தாங்க இருந்துச்சு. சோ ஜெருசலேம் நகரத்துல இருந்த அந்த பெரிய கோவில் இருக்குல்ல, அந்த இடம் ஒரு சந்தை மார்க்கெட் மாதிரி மாறிடுச்சுங்க. அந்த இடத்துல பல பேர் வட்டிக்கு விடுறாங்க. புனிதம் நிறைந்த அந்த ஒரு இடத்தையே தப்பான விஷயங்களுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இதனால இயேசு அந்த இடம் தன்னுடைய தீர்க்க தரிசனத்துல அந்த ஒரு கோயில் இடிபட போகுதுன்னு சொல்லியிருந்தாரு. அது எப்படி அந்த ஆள் அந்த கோவில் இடிபடும்னு சொல்லலாம்? அவனை கொன்னே ஆகணும்னு யூத மத குருக்கள் எல்லாமே ஒரு முடிவு பண்றாங்க. ஆனா அந்த நாட்டுல இருக்கிற பெரும்பாலான பேருக்கு இயேசு யாருன்னே தெரியாம தாங்க இருந்துச்சு. சோ யூதாஸ் அப்படிங்கிற ஒரு சீடர் 30 வெள்ளி காசுகளுக்காக ஆசைப்பட்டு இயேசுவை முத்தம் கொடுத்து இவர் தான் இயேசு அப்படின்னு காவலாளிகள் கிட்ட காட்டி கொடுக்கிறாருங்க. உடனே அவரை கைது செஞ்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறாங்க. ஆனா அந்த மத குருக்கள் தீர்மானித்தபடி இயேசுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னா இந்த ஒரு போதிய காரணங்கள் சாட்சியா செல்லுபடி ஆகாதுங்க. இதனால மத குருக்கள் என்ன பண்றாங்க, கஷ்டப்பட்டு 2 பொய் சாட்சிகளை ரெடி பண்றாங்க. ஜெருசலேம் நகரத்துல நம்ம பெருமைக்குரிய கோவிலை இடித்து தரைமட்டமாக்குவோம், 3 நாள்ல திரும்பவும் கட்ட முடியும்னு இயேசு சொன்னதா சொல்லி இயேசு மேல பழி சுமத்த ஆரம்பிக்கிறாங்க. சோ இயேசுவை தூக்குல போடுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ரோமானியர்கள் முழுக்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இந்த தேசத்தை கொண்டு வராங்க. சோ இந்த கோர்ட் கேஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, இந்த ஒரு இடத்துக்கு ஒரு கவர்னர் வராருங்க. அவருடைய பேரு தான் ஸ்பான்டியஸ் பிளாக். இவர் ஒரு ரோமானியர் தான். ஆனா இவருக்கு பைபிள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பைபிளுடைய பழைய ஏற்பாட்டுல பொந்தியுஸ் பிலாத்துன்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த ஒரு கவர்னர் தான். இயேசுவை சிலுவையில் அறையறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் தான் பண்ண தப்புக்கு வருந்தி குற்ற உணர்ச்சி அதிகமாகி தற்கொலையும் செஞ்சுக்கிறான். தற்கொலை பண்றதுக்கு முன்னாடி மத குருக்கள் கிட்ட இருந்து 30 வெள்ளிக்காசு வாங்கிட்டு வந்தான் இல்ல, அந்த காசுகள் எல்லாத்தையுமே அவருடைய முகத்துல திரும்பி அடிச்சுட்டு பணத்துக்காக ஒரு வினாடி சலனம் அடைஞ்சிட்டேன், தான் செஞ்ச ஒரு காரியம் இயேசுவோட உயிரையே குடிச்சிடுச்சுன்னு இயேசுவை கொல்றதுக்கு முன்னாடியே யூதாஸ் தற்கொலையும் செஞ்சுக்கிறான். பிறகு இயேசுவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றாங்க. இது கிபி முதல் நூற்றாண்டுல 27 இருந்து 36 வருஷத்துக்குள்ளதாங்க இருக்கும். சரித்திரம் இப்படிதான் சொல்லுது. அதன் அடிப்படையில பார்த்தா இயேசுவுடைய மரணம் அவருக்கு ஒரு 30 இருந்து 35 வயசுக்குள்ள இருக்குங்க. சோ அப்படின்னு எழுதியிருக்காங்க வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். துல்லியமா எந்த வயசுல அவர் இறந்தார்னு இன்னும் சரியா தெரியல. சிலுவையில் அறையப்பட்டு மீண்டும் உயிர்த்தெழுந்து அவர் விண்ணுக்கு செல்றார் அப்படிங்கிற கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை தான் யூதர்களிடமிருந்து கிறிஸ்தவர்களை வேறுபடுத்தி காட்டுற முதல் ஆதாரம். ஏன்னா யூதர்களுடைய நம்பிக்கையின்படி மரணத்துக்கு பிறகு தேவதூதன் உயிர்த்தெழுவது என்பது கிடையாதுங்க. இங்கதான் அந்த வேறுபாடுங்கிறதே ஆரம்பிக்குது. இயேசு மறுபடியும் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு நம்பினவங்க தான் யூதர்களாகவே இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா விலகி கிறிஸ்தவர்களா மாற ஆரம்பிச்சாங்க. இயேசு விட்டுட்டு போன அந்த இடத்தை ஃபில் பண்ணவரு ஜேம்ஸ். பைபிள்ல இவரை யாக்கோ அப்படின்னு குறிப்பிட்டு இருக்காங்க. சோ இவரு வழிகாட்டி, இவரை ஃபாலோ பண்ணி வந்த யூத கூட்டம் தான் பின்னால கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க. பிறகு அதே ஜேம்ஸ யூதர்கள் கல்லால் அடிச்சு கொலையும் செய்யறாங்க. சோ இந்த ஒரு விஷயம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, ஜோதேயா பழைய தேசத்தின் பெயர், அங்கேயே யூதர்களுக்கு வேறொரு வகையில நெருக்கடி ஆரம்பமாகுதுங்க. இயேசுவுடைய சீடர்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்து எல்லாத்தையுமே வச்சு பைபிளை அப்படியே கொஞ்சம் திருத்தி புதிய ஏற்பாடுன்னு ஒண்ணு எழுத ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த பாலஸ்தீனிய நிலப்பரப்புல ஒரு தம்மா துண்டு இடம் தான் இந்த ஜூதேயா. சோ இந்த ஜூதேயாவை ரோமானியர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லா தங்களுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வராங்க. சோ இந்த ஒரு காரணத்தினால இது தன்னாட்சி கொண்ட அதிகாரம் கொண்ட ஒரு நாடா கருதப்பட்டது. இப்படியே நாட்கள் உருண்டோடுது. இந்த தேசம் ரோமானியர்களால ஆளப்பட்டு வருது. ரோமானிய மன்னன் தன்னை கடவுளா நினைச்சு மக்களை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சான். இந்த தேசம் மதப்பற்று கொண்ட ஒரு தேசம். ஆனா இந்த தேசத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற ரோமானியர்களுக்கோ மதம்னு ஒண்ணு கிடையாதுங்க. அங்க தெய்வ வழி அப்படின்றதே ஒண்ணு கிடையாது. சிலை வழிபாடுகளும் கிடையாது. மதமே இல்லாதவங்க மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த தேசத்தை எப்படி ஆள முடியும்? அதனால ரோமனியர்கள் என்ன பண்றாங்க, ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இந்த தேசத்தை ஆளக்கூடிய மன்னன் தான் உங்களுக்கு கடவுள்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. சோ இந்த ஒரு விஷயத்தை யூதர்களால ஏத்துக்கவே முடியல. யூதர்களுக்கு ஒரே கடவுள், அவரை தவிர வேறு யாரையுமே தொழ மாட்டாங்க. சோ இஸ்லாம் மதம் தோன்றதுக்கு முன்னாடியே ஒரே கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டிருந்த மதம் தான் இந்த யூத மதம். அதனால அவங்க போராட்டத்துல இறங்குறாங்க. சோ இது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தேசத்துடைய கவர்னர் இந்த ஒரு மேட்டரை விலக்கி சொல்றதுக்காக கலிகுலாவை ரோமுடைய தலைநகரத்துக்கே கூட்டிக்கிட்டு போயிடுறாருங்க. ஆனா மக்கள் போராட்டத்துல இறங்குனதுனால கைது செய்யப்பட்ட யூதர்களை அவர் மன்னிக்க தயாராவே இல்லைங்க. அவங்களுக்கு கொடுத்த தண்டனைகள் என்ன தெரியுமா? மரண தண்டனை. சோ இப்படி போராட்டத்துல இறங்கப்பட்ட எல்லா மக்களையுமே கொல்லணும்னு தண்டனையை பிறப்பிக்கிறாரு. ஆனா மக்களுடைய நல்ல நேரம் என்னன்னா, கலிகுலா அரசியல் எதிரிகளால கொல்லப்படுறாரு. சோ இந்த ஒரு ஆட்சி மாற்றம் தான் அங்க இருக்கிற மக்களை தப்பி பிழைக்க உதவி செஞ்சதுங்க. ஜெருசலம் முற்றிலுமா ரோமனியர்களுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தாங்க. சோ இந்த ஜெருசலம்ல ஒட்டுமொத்த யூத குலத்துக்கே புனித தலமா இருந்த இந்த கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலை கம்ப்ளீட்டா இடிச்சு சிதறடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது யூதர்கள் பொறுமையாக தான் இருந்தாங்க. ஆனா இவங்க கோயிலை கை வச்சாங்க பாத்தீங்களா, அதை பொறுக்க முடியாம எதிர்த்து போரிட்டு வீதிக்கு திரண்டு வரவும் ஆரம்பிச்சாங்க. பிரம்மாண்டமான ரோமானிய படைக்கு எதிராக இந்த ஜெருசல யூதர்கள் வெறும் கொசுதாங்க. கிட்டத்தட்ட 12,000 யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இதை தவிர பிற்காலத்துல ஜெருசலமே ஒரு குப்பை தொட்டி மாதிரி தாங்க காட்சியளிக்க ஆரம்பிச்சது. இரண்டாவது முறையாக கட்டப்பட்ட அந்த ஆலயம் மறுபடியுமே இடிக்கப்படும் அப்படின்னு முன்கூட்டியே யோகித்து சொன்னார் இல்லையா, இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. சோ இஸ்ரேலியாவில வாழ்ற யூதர்களோட யூத மதத்தோட ஆணிவேர்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 4000 வருஷத்துல இருந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு இப்போ கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 70 ஆண்டுகள் வரைக்கும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்னென்ன நடந்ததுங்கிறத அடுத்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். சோ இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Untold Mystery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Untold Mystery.